Rabindranath Tagore Kabuliwala and welcome to
ilakkiyam literature.
Kabuliwalaன்ற இந்த ஷார்ட் ஸ்டோரியை Rabindranath Tagore 1892ல சாதனான்ற மேகசின்ல வந்து பப்ளிஷ் பண்றாரு. 1961ல ஹேமன் குத்தான்ற ஒரு டைரக்டர் வந்து Kabuliwalaன்ற இந்த ஷார்ட் ஸ்டோரியை வந்து ஒரு ஹிந்தி மூவியா வந்து மேக் பண்ணியிருப்பாரு. இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய காபூல்ன்ற இடத்துல இருந்து ஒரு சிலர் வந்து இந்தியாக்குள்ள வந்து வியாபாரம் வந்து பண்ணிக்கிருந்தாங்க. அவங்க வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி ஆன விஷயங்கள்லாம் வந்து இங்க சேல்ஸ் வந்து பண்ணிக்கிருந்தாங்க. அவங்க வந்து காபூல்ன்ற இடத்துல இருந்து வந்ததுனால அவங்க எல்லாரையும் இங்க இந்தியாவுல எப்படி கூப்பிட்டாங்கன்னா Kabuliwalaன்ற மாதிரி வந்து கூப்பிட்டாங்க. இந்த ஷார்ட் ஸ்டோரியில பாத்தீங்கன்னா Rabindranath Tagore குழந்தை திருமணத்தை பத்தியும் பேசியிருப்பாரு. இந்த கதையில வர கேரக்டர்ஸை பத்தி பார்த்துருவோம். மினின்ற குட்டி பொண்ணு, Kabuliwalaன்ற ரஹமட், இவங்க ரெண்டு பேரை சுத்தி தான் மேக்சிமம் ஸ்டோரி வந்து மூவ் ஆகுது. அதுக்கப்புறமா மினியோடைய ஃபாதர், அவர் தான் வந்து இந்த கதையை வந்து நரேட் வந்து பண்றாரு. அடுத்து மினியோடைய மதர். இந்த ஷார்ட் ஸ்டோரி வந்து ஒரு நரேஷன் ஃபார்ம்ல தான் வந்து இருக்கு. நரேட்டர் வந்து அவருடைய 5 வயசு பொண்ணான மினியை பத்தி பேசி தான் இந்த ஷார்ட் ஸ்டோரியை வந்து ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து மினியை பத்தி என்ன சொல்றாருன்னா, அவருடைய பொண்ணு மினி வந்து ஒரு சேட்டர் பாக்ஸ்ன்னு சொல்றாரு. அந்த பொண்ணுனால வந்து பேசாம வந்து இருக்க முடியாது, ஒரு நிமிஷம் கூட அந்த பொண்ணுனால அமைதியா வந்து இருக்க முடியாது. மினியோடைய அம்மா கூட அந்த விஷயத்தை வந்து தடுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா மினினால வந்து பேசாம வந்து இருக்க முடியல. இப்படிதான் வந்து இந்த ஷார்ட் ஸ்டோரி வந்து ஆரம்பிக்குது. ஒரு மார்னிங் நரேட்டர் வந்து என்ன பண்ணிக்கிருக்காருன்னா, அவருடைய புது நாவலுக்கான 17th சாப்டரை வந்து அவருடைய ரூம்ல உட்காந்து எழுதிக்கிருக்காரு. அப்ப திடீர்னு மினி வந்து அவருடைய ரூமுக்குள்ள வந்து என்டர் ஆகுறாங்க. என்டர் ஆனோடனே மினி வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அப்பா, ராம்தயாள் வந்து ஒரு டோர் கீப்பர், அவர் வந்து க்ரோவை வந்து கிராண்டு சொல்றாருப்பா, அவருக்கு எதுவுமே வந்து தெரியலையேப்பான்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கான விளக்கத்தை நரேட்டர் கொடுக்க ட்ரை பண்றாரு. ஆனா அதுக்குள்ளேயும் மினி வந்து அடுத்த கொஸ்டினை வந்து கேட்குறாங்க. அப்பா, போலா வந்து என்ன சொல்றான்டா, அந்த கிளவுட்ஸ்குள்ள வந்து ஒரு யானை வந்து இருக்கு, அந்த யானை வந்து அதோடைய தும்பிக்கையை வச்சு தண்ணி எடுத்து அது வந்து ஸ்ப்ரே பண்ணுது, அப்படிதான் வந்து மழை வந்து பெய்யுதுன்னு சொல்றான், அது உண்மையாப்பான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கான விளக்கத்தை அவர் கொடுக்கறதுக்குள்ளேயும் அந்த பொண்ணு வந்து அடுத்த கேள்வியும் வந்து கேட்குது. உங்களுக்கும் அம்மாவுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்பா, என்ன சம்பந்தம்ப்பான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோடனே நரேட்டர் வந்து என்ன சொல்றாருன்னா, அமைதியா நீ போய் போலு கூட வந்து விளாடு, அப்பா வந்து கொஞ்சம் பிஸியா இருக்கேன்ற மாதிரி வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவருடைய ரூமை வந்து டிஸ்கிரைப் பண்றாரு. ஸோ அவர் உட்காந்துருக்கிற அந்த ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ வந்து இருக்கு. அந்த விண்டோ வந்து அந்த இருக்கக்கூடிய ரோடை வந்து பார்த்த மாதிரி வந்து இருக்கு. அந்த ரோட்ல யார் நடந்து போனாலும் அப்படியே வந்து தெரியும். இப்போ மினி வந்து என்ன பண்றாண்டா, அவருடைய நரேட்டர் டேபிளுக்கு கீழே வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நரேட்டர் வந்து அவருடைய 17 சாப்டரை வந்து எழுதிக்கிருக்காரு. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா மினி வந்து அவங்க விளையாடுறதை நிப்பாட்டிட்டு அப்படியே ஜன்னல் பக்கத்துல போய் நின்றுக்கிட்டு Kabuliwala கபலிவாலான்ற மாதிரி வந்து கத்துறாங்க. அதே மாதிரி அந்த ஸ்ட்ரீட் வழியா வந்து ஒரு Kabuliwala வந்து நடந்து போய்க்கிருக்காரு. அவர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்காருன்னா ரொம்ப லூஸா ஒரு சாயில்டு க்ளோத், அவங்க ஆளுங்க என்ன மாதிரி வந்து ட்ரெஸ் பண்ணுவாங்களோ அது மாதிரி வந்து ட்ரெஸ் பண்ணியிருக்காரு. ஒரு டாலான டர்பைன் வந்து மண்டையில வந்து இருக்கு. அவர் முதுகுல வந்து ஒரு பேக் வந்து வச்சிருக்காரு. அவர் கையில வந்து ஒரு கிரேப்ஸ் பாக்ஸ் வந்து வச்சிருக்காரு. ஸோ அந்த கபலிவாலாவை கூப்பிட்டோன்னே அந்த Kabuliwala வந்து என்ன செய்யறாருன்னா அப்படியே வந்து திரும்பி பார்க்குறாரு. நம்ம நரேட்டர் வந்து முடிவு பண்ணிடுறாரு, நம்மளால வந்து 17 சாப்டர் வந்து முடிக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிடுறாரு. அந்த Kabuliwala மினியை பார்த்தோன்னே மினி வந்து என்ன பண்றாருன்னா அப்படியே ஓடி போய் அவங்க அம்மா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஸோ மினி வந்து என்ன நினைக்கிறான்னா, அந்த Kabuliwala வந்து ஒரு பேக் வந்து வச்சிருக்காரு. அந்த பேக்குள்ள பார்த்தீங்கன்னா மினி மாதிரி 2-3 பிள்ளைகளை வந்து அந்த Kabuliwala வந்து புடிச்சிட்டு போறாருன்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து பிலீவ் பண்ணுது. இப்போ அந்த Kabuliwala வந்து என்ன செய்யறாருன்னா அப்படியே நம்ம நரேட்டரை பார்த்து அப்படியே சிரிச்சுக்கே வந்து கிரீட் வந்து பண்றாரு. இப்போ வேற வழி இல்லை, நரேட்டர் என்ன பண்றாருன்னா அவர் வந்து கதை எழுதுறத நிப்பாட்டிட்டு கபலிவாலாட்ட ஏதாவது வாங்கிட்டு அனுப்பிடுவோன்ற மாதிரி போறாரு. என்ன காரணம்னா மினி வந்து அவரை கூப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டா. இப்போ நரேட்டர் வந்து என்ன பண்றாருன்னா அவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து அப்துல் ரஹ்மானை பத்தி பேசுறாங்க, அடுத்து ரஷ்யன்ஸ், இங்கிலீஷு, அடுத்து ஃப்ரான்டியர் பாலிசியை பத்தி பேசிக்கிருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அந்த Kabuliwala வந்து கிளம்புறாரு. கிளம்புறப்போ அவர் வந்து என்ன கேட்கிறாருன்னா, எங்க அந்த குட்டி பொண்ணுன்ற மாதிரி வந்து கேட்கிறாரு. நரேட்டர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, இந்த Kabuliwala மேல இருக்கக்கூடிய பயம் வந்து என் பொண்ணுக்கு வந்து போகணும்னு நினைச்சுக்கிட்டு மினியை வந்து கூப்பிடுறாங்க. மினி வந்து என்ன பண்ணுதுன்னா அவங்க அப்பா சேர் பக்கத்துலேயே வந்து நின்றுக்கிறாங்க. நின்றுக்கிட்டு அந்த Kabuliwala வச்சிருந்த பேக்கவே வந்து உத்து பார்த்துக்கிருக்காங்க. அப்போ அந்த Kabuliwala வந்து என்ன பண்றாருன்னா நட்ஸையும் ரைசன்ஸையும் வந்து கொடுக்குறாங்க. ஆனா மினி அந்த விஷயத்த வந்து வாங்கல. ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய ஃபர்ஸ்ட் மீட்டிங்ன்ற மாதிரி நரேட்டர் சொல்றாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம நரேட்டரே வந்து ஷாக் ஆகுறாரு. என்ன காரணம்னா இப்போ கபலிவாலாவும் அவருடைய பொண்ணு மினியும் வந்து ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸாக வந்து மாறிட்டாங்க. மினியோடைய அந்த லிட்டில் சாரியில வந்து ஒரு கார்னர்ல வந்து ஆமல்டும் ரசனையும் வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ அதை வந்து யார் வந்து கிஃப்டா வந்து கொடுத்துருக்காருன்னா Kabuliwala தான் வந்து கொடுத்துருக்காரு. இதை பார்த்தோன்னே நரேட்டர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஏன் இதெல்லாம் வந்து அவளுக்கு வந்து கொடுக்குறீங்கன்ற மாதிரி கேட்டுக்கேவும் அவர் பாக்கெட்ல இருந்து ஒரு எட்டனா வந்து எடுத்து அவர் கையில வந்து கொடுக்குறாரு. அதை வந்து கபலிவாலாவும் வாங்கி அவருடைய பாக்கெட்ல வந்து போட்டு வச்சிடுறாரு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா மினியோடைய அம்மா வந்து மினியை பார்த்து கத்திக்கிருக்காங்க. என்னன்னு போய் நரேட்டர் வந்து பாக்குறாரு. மினியோட அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, மினி உனக்கு எப்படி இந்த எட்டனா வந்து கிடைச்சிச்சுன்ற மாதிரி வந்து கேக்குறாங்க. அதுக்கு மினி வந்து சிரிச்சுக்கே என்ன சொல்றாங்கன்னா, Kabuliwala தான் கொடுத்தான்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை கேட்டோன்னே மினியோட அம்மா வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு அம்மாவுடைய பாசம் வந்து தெரியுது. ஸோ அவங்க வந்து என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, எங்க அந்த Kabuliwala வந்து அவங்க பொண்ணை வந்து மயக்கி கூட்டிட்டு போயிடுவாரோன்ற மாதிரி அவங்க பிலீவ் பண்றாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம நரேட்டர் வந்து என்ன பண்றாருன்னா அந்த விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. நான் தான் காசு வந்து கொடுத்தேன், அவர் வந்து திருப்பி கொடுத்துட்டு போயிட்டார் ஓலான்ற மாதிரி வந்து சொல்லி அந்த விஷயத்தை வந்து சால்வ் பண்றாரு. ஸோ இந்த Kabuliwala வந்து என்ன பண்றாருன்னா அந்த குழந்தைக்கு வந்து நட்ஸையும் ஆமல்டையும் வந்து கொடுத்து அதை வந்து ஒரு லஞ்சமா வந்து கொடுத்து அந்த பொண்ணை வந்து அவருடைய ஃப்ரெண்டாவே வந்து மாத்திடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து அடிக்கடி வந்து சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஜோக்ஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் வந்து பண்ணிக்கிறாங்க. மினி வந்து என்ன வந்து கேட்பாண்டா, ஓ Kabuliwala Kabuliwala உன்னுடைய பேக்ல என்ன இருக்குன்ற மாதிரி வந்து கேட்பா. அதுக்கு அவரு வந்து என்ன சொல்லுவாருன்னா, என் பேக்குள்ள யானை இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லுவாரு. அதுக்கப்புறம் அந்த Kabuliwala வந்து என்ன கொஸ்டின் மினி கிட்ட வந்து கேட்கிறாருன்னா, ஏ குட்டி பொண்ணு, எப்ப நீ வந்து உன்னுடைய மாமனார் வீட்டுக்கு போறன்ற மாதிரி கேட்பாரு. இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம மினி வந்து கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல வந்து இருக்கா. ஸோ இந்த இடத்துல தான் வந்து Rabindranath Tagore வந்து குழந்தை திருமணத்தை பத்தி பேசுறாரு. அந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை திருமணம்ன்ற விஷயம் வந்து ரொம்ப காமனா தான் வந்து இருந்துச்சு. இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். கபுலிவாலாவுமே இந்த கொஸ்டினை வந்து அந்த மாதிரி தான் வந்து கேட்கிறாரு. ஆனா இந்த இடத்துல வந்து Rabindranath Tagore அந்த பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப அந்த குழந்தைய வந்து நல்லா வளர்த்துருக்காங்கன்ற மாதிரி வந்து காட்டுறாரு. ஸோ அந்த நரேட்டர் ஆகட்டும், அந்த மினியோடைய அம்மாவாகட்டும், மினி கிட்ட வந்து இந்த மாதிரி குழந்தை திருமணம்ன்ற ஒரு விஷயம் வந்து இருக்கிறத காட்டிக்கிறாமலே அந்த குழந்தைய வந்து குழந்தையாவே வந்து வளர்க்குறாங்கன்ற மாதிரி Rabindranath Tagore வந்து இந்த இடத்துல வந்து காட்டியிருக்காரு. இப்ப மினிக்கு வந்து என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. அதுக்கு பதிலாக மினி வந்து என்ன பண்றாண்டா, Kabuliwala கிட்டே அந்த கொஸ்டினை வந்து திருப்பி வேற மாதிரி வந்து கேட்கிறா. ஏன் நீங்க வந்து போகலையான்ற மாதிரி கேட்கிறா. ஸோ கபுலிவாலாஸ் வந்து இந்த மாமனார் வீடு, ஃபாதர் இன் லாஸ் ஹவுஸ்ன்ற விஷயத்த வந்து ரெண்டு மீனிங்கா வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஒன்னு வந்து ஜெயில், இல்லைன்னா போலீஸ்ன்ற மாதிரி வந்து எடுத்துக்கிடுவாங்க. இந்த கேள்விக்கு Kabuliwala என்ன பதில் வந்து கொடுக்குறாருன்னா, என்னுடைய மாமனார் என்னை வந்து பிடிக்க வந்தாருன்னா அவரை வந்து தும்சம் பண்ணிடுவேன்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டவொடனே நம்ம மினி வந்து அப்படியே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறான். இந்த கதையில வர்ற நரேட்டர் வந்து ஒரு ரைட்டர். அவர் வந்து நிறைய இடத்துக்கு டிராவல் பண்ணா மட்டும்தான் அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து எழுத முடியும். ஆனா நரேட்டரை வந்து இங்க கதையில எப்படி வந்து காட்டியிருக்காங்கன்னா, அவர் வந்து கல்கட்டா விட்டு எங்கேயுமே வந்து போகாத மாதிரி வந்து காட்டியிருக்காங்க. அதனால இந்த நரேட்டர் வந்து என்ன பண்றாருன்னா, மற்றவங்க கிட்ட பேசி அவங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை வச்சு இவர் வந்து இமேஜின் பண்ணி கதைகள்ல அந்த இடம் வந்து எப்படி இருக்குன்ற மாதிரி வந்து எழுதக்கூடிய ஒரு கேரக்டரை வந்து காட்டியிருக்காங்க. ஸோ அதனால அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த Kabuliwala உடைய நாடான ஆப்கானிஸ்தான் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்ற மாதிரி கபுலிவாலாட்ட கேட்கிறாரு. அதுக்கான கபுலிவாலாவும் வந்து அவங்க நாடு வந்து எப்படி இருக்குன்ற மாதிரி வந்து டிஸ்கிரைப் பண்றாரு. அவர் டிஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சோடனே நரேட்டர் வந்து அந்த இடத்துக்கே போன மாதிரி வந்து ஃபீல் பண்றாரு. ஸோ அங்க இருக்கக்கூடிய மவுண்டன்ஸ் வந்து எப்படி இருக்கும்ன்றத தெரிஞ்சுக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய ஒட்டகம் வந்து வியாபாரம் செய்யக்கூடிய பொருளை வந்து எப்படி தூக்கிட்டு வரும் அந்த விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் அவங்க தலையில இருக்கக்கூடிய தர்பன் இந்த மாதிரி விஷயங்களை பத்திலாம் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி அவங்க பேசிக்கிறக்கப்போ அடிக்கடி மினியோடைய அம்மா வந்து அந்த நரேட்டர் கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆளை வந்து நம்பாதீங்கன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ மினியோடைய அம்மா கேரக்டர் வந்து எப்படின்னா, சின்னதா ஒரு சத்தம் கேட்டாலும் அவங்க வந்து ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு கேரக்டர். அவங்களுக்கு வந்து இந்த Kabuliwala மேல வந்து பெருசா வந்து நம்பிக்கை வந்து கிடையாது. ஸோ அவங்க பயப்படுறத பார்த்து நரேட்டர் சில நேரங்கள்ல அவங்கள வந்து கிண்டல் வந்து பண்ணுவாரு. ஸோ அந்த விஷயத்த சில நேரங்கள்ல அவங்க சீரியஸா வந்து எடுத்துக்கிட்டு ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து அந்த நரேட்டர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அவங்க என்ன மாதிரி கொஸ்டின்லாம் வந்து கேட்குறாங்கன்னா, குழந்தைகளை யாரும் கடத்துறதே கிடையாதா, அந்த காபூல்ன்ற இடத்துல வந்து ஸ்லேவ்ஸ்லாம் யாருமே இல்லையா, இந்த மாதிரி பெரிய ஆளுக வந்து சின்ன பிள்ளைகளை கடத்துறது கிடையாதான்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ நினைச்சு வரி பண்ணாத, எல்லாரையும் நம்ம வந்து சந்தேகப்படணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி நரேட்டர் வந்து பதில் வந்து கொடுக்குறாரு. இந்த கபுலிவாலான்ற இந்த ரஹமத் வருஷத்துல ஒரு தடவை என்ன செய்வாருன்னா, அவருடைய நாட்டுக்கு வந்து போயிட்டு வருவாரு. எந்த மாசம் வந்து போவாருன்னா ஜனவரி மாசம் வந்து போவாரு. ஸோ அந்த டயத்துல அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இந்த கல்கட்டாவில் அவர் வந்து நிறைய பேருக்கு வந்து கடன் வந்து கொடுத்துருப்பாரு. அந்த கடனை எல்லாத்தையும் வந்து வசூல் பண்ணிக்கிட்டு ஜனவரியோடைய மிடில் டயத்துல வந்து அவருடைய நாட்டுக்கு வந்து போயிட்டு வருவாரு. இந்த டயத்துல மட்டும் அந்த கபுலிவாலான்ற ரஹமத் வந்து ரொம்ப பிஸியா வந்து இருப்பாரு. அந்த பிஸியான டயத்துலயும் அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, மினியை வந்து பார்த்துட்டு போவாரு. அவர்னால காலையில வர முடியல என்றாலும் ஈவினிங் வந்து மினியை வந்து மீட் பண்ணிட்டு தான் போவாரு. சில நேரங்களில் டாலான லூஸ் கார்மெண்ட் போட்ட அந்த மேன் வந்து என்ன செய்வார்னா, அவருடைய பெரிய பேக்கோட வீட்டோடைய டார்க் கார்னர்ல உட்காந்துருப்பாரு. அவரை பார்த்தோன்னே மினி வந்து ஒரு ஸ்மைலோட ஓ Kabuliwala கபுலிவாலான்ற மாதிரி ஓடுவா. ரெண்டு பேரும் மறுபடியும் வந்து அந்த பழைய ஜோக்ஸ் எல்லாத்தையும் பேசி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியே வந்து நாட்கள் வந்து போகுது. ஒரு மார்னிங் நம்ம நரேட்டர் வந்து என்ன பண்றாருன்னா, அவருடைய ஒர்க்கு உடைய ப்ரூஃப் ஷீட்டை வந்து வாசிச்சுட்டு இருக்காரு. ஒரு 8 மணி வந்து இருக்கும். அப்போ தெருவில் வந்து நிறைய பேர் வந்து கசகசன்னு பேசுற மாதிரி வந்து கேக்குது. இவரும் வந்து ஸ்ட்ரீட்ல போய் பாக்குறாரு. பாக்குறப்போ ரஹமட்டுன்ற அந்த கபுலிவாலாவை வந்து என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ரஹமட்டோடைய அந்த ட்ரெஸ்ல வந்து பிளட் ஸ்டெயின்ஸ்லாம் வந்து இருக்கு. ஒரு போலீஸ் வந்து கையில வந்து கத்தி வந்து வச்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர்கிட்ட வந்து நரேட்டர் வந்து விசாரிக்கிறாரு, என்னாச்சுன்ற மாதிரி விசாரிக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ரஹமட் வந்து ராம்பூரின்ற ஒரு ஆளுக்கு வந்து கடன் வந்து கொடுத்திருந்தாரு. அந்த காசை கேட்டப்போ ரெண்டு பேருக்கும் வந்து வாக்குவாதம் வந்து நடந்துச்சு. அப்போ ரஹமட் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த நம்பரை வந்து கத்தியால வந்து குத்திட்டாருன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அந்த டயத்துல மினியும் வந்து வெளியில வர கபுலிவாலாவை பார்த்தோன்னே ஓ கபுலிவாலான்ற மாதிரி வந்து கூப்பிடுறாங்க. ரஹமத்தோடைய ஃபேஸ் வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து ஆயிருது. மினி வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க நீ வந்து உன் மாமனார் வீட்டுக்கு போறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு ரஹமத் வந்து சிரிச்சுக்கிட்டு ஆமா குட்டி பொண்ணுன்ற மாதிரி வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமா அவருடைய கையில வந்து விலங்கு வந்து மாட்டிருக்கு. அதை பார்த்து ரஹமத் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை என் கை மட்டும் கட்டப்படாம இருந்துச்சுன்னா என்னுடைய மாமனாரை வந்து அடிச்சு தும்சம் பண்ணிடுவேன்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஸோ ரஹமத் பண்ண தப்புக்காக அவரை வந்து ஜெயிலில் வந்து வச்சிடுறாங்க. இப்படியே வந்து காலங்கள் வந்து போகுது. அப்படி ஒரு ஆள் இருந்ததுவே வந்து நரேட்டரும் சரி மினியும் வந்து மறந்துடுறாங்க. இப்போ மினி வந்து பெரிய பொண்ணா வந்து ஆயிடுறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ புது ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிடைச்சிடுறாங்க. இப்படியே வந்து வருஷங்கள் வந்து ஓடுது. ஒரு ஆட்டம் சீசன்ல மினிக்கு வந்து மேரேஜ் வந்து அரேஞ்ச் பண்றாங்க. அது வந்து ஒரு பூஜா ஹாலிடேஸ். அந்த டயத்துல தான் வந்து துர்கான்ற கடவுள் வந்து கைலாச வந்து போனாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நரேட்டர் வந்து ஒரு டயலாக் வந்து சொல்றாரு, என்னுடைய வீட்டு ஒளி வந்து என்னை விட்டுட்டு அவங்களுடைய ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்து போறாங்க, இப்போ நான் வந்து இருட்டில் வந்து முழுக போறேன்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஸோ ஒரு மார்னிங், ரொம்ப பிரைட்டான மார்னிங். என்ன காரணம்னா முத நாள் வந்து நல்லா மழை வந்து பேஞ்சிருக்கு. அதனால அந்த காலை வந்து நல்லா பளிச்சுன்னு வந்து இருக்கு. ஏர்லி மார்னிங்கே வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறாங்கன்னா அந்த வெட்டிங்கு தேவையான மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு சவுண்ட்ஸ் வந்து எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட் வந்து மினிக்கு வந்து மேரேஜ் வந்து பிளான் பண்ணிடுறாங்க. ஒரு கல்யாணத்துக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் தேவைப்படுமோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ மினியோடைய வீட்டில் வந்து நடக்க ஆரம்பிக்குது. நரேட்டர் வந்து என்ன பண்றாருன்னா அக்கௌண்ட்ஸை வந்து செக் பண்ணிக்கிருக்காரு. திடீர்னு அந்த ரூமுக்குள்ள ஒருத்தர் வந்து என்ட்ராகி அவர் முன்னாடி வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லா சல்யூட் அடிச்சு அவர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அவரை வந்து ரெகக்னைஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நரேட்டர் வந்து ரெகக்னைஸ் பண்ணிடுறாரு. அது வேற யாரும் கிடையாது, அந்த கபலிவாலான்ற அந்த ரஹமட்டு தான். எப்போ வந்தீங்கன்ற மாதிரி வந்து கேட்கிறாரு. அதுக்கு ரஹமட் வந்து என்ன சொல்றாருன்னா, லாஸ்ட் ஈவினிங் தான் சார் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனேன்ற மாதிரி சொல்றாரு. இந்த வார்த்தையை கேட்டோன்னே நரேட்டர் வந்து என்ன ஃபீல் பண்றாருன்னா, இது வந்து தப்பா இருக்கே, இவர் வந்து இங்க வந்திருக்க கூடாதுன்ற மாதிரி வந்து ஃபீல் பண்றாரு. ஃபீல் பண்ணிட்டு என்ன சொல்றாருன்னா, வீட்டுல வந்து நல்ல காரியம் வந்து நடந்துருக்கு, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நம்ம இன்னொரு நாளைக்கு பேசுவோமான்ற மாதிரி வந்து சொல்றாரு. இதை கேட்டோன்னே நம்ம ரஹமட் வந்து அப்படியே ஹெசிடேட் ஆகி அப்படியே டோர் பக்கத்துல வந்து போறாரு. போயிட்டு திருப்பி வந்து, சார் உங்க பொண்ணை நான் ஒரு தடவை வந்து பார்க்க முடியுமான்ற மாதிரி வந்து கேட்கிறாரு. இப்போ அந்த கபலிவாலான்ற அந்த ரஹமட் வந்து என்ன ஃபீல் பண்றாருன்னா, அவருடைய அந்த பழைய மெமரிஸ் எல்லாம் வந்து அவருடைய மைண்ட்ல வந்து ரீகால் பண்ணிக்கிறாரு. வர்றப்போ என்ன பண்ணிடுறாருன்னா, அந்த பொண்ணுக்கு பிடிச்ச அந்த ஆமல்டு, ரசின்ஸ், கிரேப்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு பேப்பர்ல வந்து ரேப் அப் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. ஸோ மறுபடியும் நரேட்டர் வந்து என்ன சொல்றாருன்னா, வீட்டில் வந்து நல்ல காரியம் நடக்குது, நம்ம இன்னொரு நாளைக்கு வந்து பேசுவோன்ற மாதிரி வந்து சொல்றாரு. இதை கேட்டோன்னே ரஹமட்டோடைய ஃபேஸ் வந்து சேடா வந்து மாறிடுது. ஓகே சார்ன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து வெளியே வந்து போறாரு. போறப்போ நம்ம நரேட்டர் வந்து ரொம்ப சாரியா வந்து ஃபீல் பண்றாரு. அவரை வந்து கூப்பிட்டு பேசணும்னு நினைக்கிறாரு. ஆனா ரகமட்டே வந்து மறுபடியும் வர்றாரு. வந்து என்ன சொல்றாருன்னா, உங்க பொண்ணுக்கு ஒரு சில விஷயங்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை மட்டும் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்றீங்களான்ற மாதிரி வந்து கொடுக்குறாரு. அதை நரேட்டரும் வாங்கிக்கிட்டு காசை வந்து கொடுக்குறாரு. அதை வந்து வாங்காம ரஹமட் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க சார், நான் காசுக்காக இந்த விஷயத்த வந்து செய்யல, எனக்கு வந்து ஒரு சின்ன பொண்ணு வந்து இருக்கா உங்க பொண்ணுடைய வயசுலேயும், அதை நினைச்சுக்கிட்டு தான் நான் உங்க பொண்ணை வந்து பார்க்க வருவேன், இந்த விஷயத்த வந்து காசாக்குறதுக்காக நான் வரலன்ற மாதிரி சொல்லிக்கிட்டேவும் அவருடைய பாக்கெட்ல இருந்து ஒரு பேப்பரை வந்து எடுக்கிறாரு. அந்த பேப்பரை எடுத்து அப்படியே டேபிள்ல வச்சு அன்ஃபோல்டு வந்து பண்றாரு. அது வந்து ஒரு போட்டோவோ ஒரு டிராயிங்கோ வந்து கிடையாது. அந்த பேப்பர்ல வந்து என்ன இருக்குன்னா ஒரு சின்ன குழந்தையோடைய ஹேண்ட் பிரிண்ட் வந்து இருக்கு. அது வந்து வேற யாரோடைய ஹேண்ட் பிரிண்ட்டும் கிடையாது, அந்த Kabuliwala ரஹமட்டோடைய டாட்டரோடைய ஹேண்ட் இம்ப்ரெஷன் தான். அந்த பொண்ணை விட்டுட்டு தான் இவர் வந்து இங்க கல்கட்டாவில் வந்து வியாபாரம் வந்து பண்ண வந்திருக்காரு. இதை பார்த்தோன்னே நம்ம நரேட்டரோடைய கண்களில் வந்து கண்ணீர் வந்து அப்படியே வருது. அப்போதான் அவர் வந்து ரியலைஸ் பண்றாரு நரேட்டர். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தன்னால நான் வந்து இந்த கபுலின்றவரை வந்து ஒரு ஃப்ரூட் செல்லராக தான் வந்து பார்த்தேன், இப்போதான் எனக்கு வந்து புரியுது அவரு வந்து ஒரு அப்பான்ற விஷயம். ஸோ அந்த ஹேண்ட் இம்ப்ரெஷன், அந்த குட்டி ஹேண்ட் இம்ப்ரெஷனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நரேட்டருக்கு வந்து அந்த பழைய லிட்டில் மினியோடைய நினைவுகள்லாம் வருது. நரேட்டர் உடனே வந்து மினியை கூட்டிட்டு வாங்கன்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஆனா வீட்டில் யாருக்குமே அந்த விஷயம் வந்து பிடிக்கல. அந்த விஷயத்தெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு மினியை வந்து கூட்டிட்டு வந்து ரஹமட் முன்னாடி வந்து நிப்பாட்டுறாரு. இப்போ மினி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் சில்க் வெட்டிங் சாரியில வந்து இருக்காங்க. அவங்களுடைய ஃபேஸ் ஃபுல்லா வந்து சந்தனத்தை வந்து தடவி வச்சிருக்காங்க. இப்போ மினி வந்து அந்த Kabuliwala ரஹமட் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னே ரஹமட் வந்து என்ன கேட்கிறாருன்னா, ஏ குட்டி பொண்ணு, உன் மாமனார் வீட்டுக்கு போகலையான்ற மாதிரி வந்து கேட்கிறாங்க. இந்த தடவை மினி வந்து எந்த பதிலும் வந்து சொல்லல. என்ன காரணம்னா மினிக்கு வந்து மாமனார்ன்ற வார்த்தைக்கு வந்து அர்த்தம் வந்து புரிஞ்சிருது. அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு கல்யாண பொண்ணு மாதிரி தலையை கீழே குனிஞ்சுக்கிட்டு சிரிச்சுக்கே வந்து நிக்கிறாங்க. ஸோ இப்போ கபுலிவாலாவும் மினியும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண விஷயத்த நினைக்கிறாரு நரேட்டர். அதை நினைச்சு அவர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. இப்போ மினி வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. ரஹமட் அப்படியே ஃபீல் ஆகி என்ன பண்றாருன்னா அதே இடத்துல அப்படியே வந்து உட்காந்துடுறாரு. அப்பதான் அவருக்கு வந்து அவருடைய பொண்ணு வந்து ஞாபகத்துக்கு வருது. இந்நேரம் என்னுடைய பொண்ணு இது மாதிரி வளர்ந்துருப்பாளே, அவளுக்கு வந்து என்னையில ஞாபகம் இருக்காதேன்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த 8 வருஷத்துல நான் ஜெயில இருந்த இந்த 8 வருஷத்துல என்னென்ன மாறி இருக்கோன்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு ரஹமத். இப்போ ஆட்டமோடைய அந்த சன்லைட் வந்து ஃபால் ஆக ஆரம்பிக்குது. ரஹமத் வந்து என்ன பண்றாருன்னா அப்படியே கல்கட்டாவுடைய அந்த ஸ்ட்ரீட்ல வந்து உட்காந்துருக்காரு. அவர் வந்து அவருடைய பொண்ணை வந்து நினைச்சுக்கிருக்காரு. அந்த டயத்துல நரேட்டர் வந்து என்ன பண்றாருன்னா அவருடைய கையில வந்து கொஞ்சம் கரன்சியை வந்து கொடுத்து என்ன சொல்கிறாருன்னா, ரஹமத், நீ வந்து உன்னுடைய நாட்டுக்கு போ, அங்கே போய் உன்னுடைய பொண்ணை வந்து பாரு. நீ உன் பொண்ணை வந்து பார்த்து நீ சந்தோஷமானேன்றாதான் என்னுடைய பொண்ணுடைய லைஃப் வந்து இங்கே சந்தோஷமாக இருக்குன்ற மாதிரி காசை கையில் கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு அவர் வந்து வீட்டுக்கு வர்றாரு. அவர் வந்து வெட்டிங்க்கு வந்து நிறையா விஷயங்கள் பிளான் பண்ணியிருந்தார். எலக்ட்ரிக் லைட் வந்து போடலாம், அதே மாதிரி மிலிட்ரி பேண்டு வந்து வைக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனால் இதெல்லாம் வந்து அவரால் செய்ய முடியாது. ஏன்னா அந்த காசை வந்து இப்போ யார்கிட்ட வந்து கொடுத்துட்டாருன்னா அந்த கபலிவாலான்ற ரகமட்டுக்கிட்ட வந்து கொடுத்துட்டாரு. இந்த விஷயம் வந்து வீட்டில் இருந்த லேடிஸ் யாருக்குமே வந்து பிடிக்கல. ஆனால் நரேட்டர் வந்து என்ன ஃபீல் பண்ணுறாருன்னா, உண்மையான இந்த வெட்டிங் ஃபீஸ்ட் வந்து எங்கே நடக்க போகுதுன்னா, அந்த தூர தேசத்தில் மகளை தொலைச்ச அந்த தந்தை வந்து அந்த மகளை வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் உண்மையான ஃபீஸ்ட் வந்து நடக்க போகுதுன்ற மாதிரி சொல்லி இந்த ஸ்டோரியை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாரு Rabindranath Tagore.
Tagore's short story deals with the relationship between a 5-year-old child Mini and Kabuliwala, an Afghan, Rahamat. Abdur Rahamat's little daughter back at home in Afghanistan is essential to the story, though she never appears in the story. Kabuliwala's love for her daughter is manifested in showering his love to Mini. But when a strange incident lands Kabuliwala in jail, Mini forgets all about him. Kabuliwala again appears at the wedding ceremony of Mini and realizes that his daughter also must have grown up by that time. Mini's father, the narrator, could realize this and consequently curtails some expenditure of the festivities of the wedding to sponsor Kabuliwala's return journey back to his country. The whole story revolves around Kabuliwala. Therefore, Tagore is justified in giving the title, The Man from Kabul, to the story. In the city of Calcutta, there lived a writer of stories. He had a little 5-year-old daughter named Mini. She was a regular chatterbox. One day, a Kabuliwala came to the house with his wares. While the father talked to him, Mini kept away, refusing to be tempted even by nuts and raisins. But soon the big Afghan and little Mini became great friends. They laughed together and cracked jokes with one another. He often asked her when she would be going to her father-in-law's house. One morning, they saw the Kabuliwala being taken away by two policemen. He had stabbed a man who had cheated him. He was sentenced later to 7 years imprisonment. Years went by and Mini grew into a young girl. Her marriage was fixed. On the day of the wedding, the Kabuliwala suddenly appeared. He wanted to see Mini. The father had to yield because the man said that she was just like his little daughter in faraway Kabul. Mini was called in, and the Kabuliwala was surprised to see her so grown. He asked her, as of old, whether she was going to her father-in-law's house. She only bowed her head with the shyness of a bride. The father felt such pity for the man that he gave him enough money to take him home to his waiting child. As a writer of short stories, Tagore is among the best. His stories show a deep understanding of human nature. His characters are unforgettable.
In these stories, the dominant role is soft pathos, but it is often relieved by delicious humor. The story of the friendship between little Mini and the tall Afghan has been very popular with readers. Tagore describes vividly the way in which a strange bond grew between them. They laughed together and were full of jokes directed against one another. They seemed to be so happy in each other's company. Then Tagore presents with deep understanding and pathos the changes that come in human lives. The Kabuliwala is arrested for a violent action and sentenced to 7 years imprisonment. When he comes out, Mini is already a grown-up girl. She has forgotten him and cannot show the same old relationship. It is a sad fact that touches the man's heart. The readers are moved most when he tells Mini's father why he is so fond of her. He too has a daughter of her age in faraway Kabul. He has carried with him all the time an impression of her hand. Like Mini's father, we too are deeply touched by the revelation.